நான் என்னுடைய வாலிப நாட்களில் ரொம்ப யூனியனில் ஈடுபட்டவன், தொழிற்சங்கங்களில் ரொம்ப ஈடுபட்டவன். என்னை அதிகமாக கவர்ந்தது கம்யூனிஸ்ட் பார்ட்டி. நான் ரொம்ப லேட்டாக தான் வீட்டுக்கு வருவேன். எங்கள் அப்பா அம்மா எல்லோரும் தூங்கிடுவாங்க. 12 மணி 1 மணிக்கு தான் வருவேன் வீட்டுக்கு. எனக்கு வீட்டுக்கு வெளியே தான் கட்டில் போட்டிருக்கோம். அவங்க எல்லோரும் தூங்கிடுவாங்க, வீட்டை பூட்டிட்டு. ஆனால் என் கட்டில் கடியில் சாப்பாடு வச்சு மூடி வச்சுருவாங்க, அவ்வளோதான். நான் சாப்பிட்டுட்டு 2 மணிக்கு போல் தூங்குவேன். அவ்வளவு எங்கள் அப்பா அம்மாவை நான் மதிக்கிறதில்ல, கோயிலுக்கு போகிறதில்ல, வசனத்தை வாசிக்கிறதில்ல, இயேசு கிறிஸ்து மேலே பிரியமே எனக்கு கிடையாது. கடவுள்னு ஒருவர் இருந்தால் இதெல்லாம் உலகத்தில் நடக்குமான்னு சொல்லி என் இருதயத்தில் ஏராளமான கேள்வி வளர்ந்து கொண்டே வந்தது. ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு அந்த கேள்விகளெல்லாம். நான் ஒரு நாளும் என்னுடைய லைஃப்பில் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வேன்னு நினைச்சதே கிடையாது. அது மட்டும் இல்லை, ஒரு நாளாவது என்னுடைய லைஃப்பில் நான் ஒரு முழு நேர ஊழியனா வருவேன்னு நினைச்சதே கிடையாது. என்னுடைய பர்சனல் பிளான்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்தேன். கவர்மெண்ட்டில் என்னை வாட்ச் பண்ணும்படி ஒரு சிஐடி போலீஸ் இருந்தது. பாஸ்போர்ட் எனக்கு கொடுக்கப்படலை. நான் அவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக இருந்தேன் பிரியமானவர்களே. ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால் என்னுடைய லைஃப் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ஒரு ரொம்ப தேசபக்தி இருக்கும். எப்படியாவது நாட்டுக்கு ஒன்று செய்யணுமே, சமூகத்தில் ஏதாவது ஒன்று நடந்தால் நான் தான் முதலாள போய் நின்று இது எப்படி ஒரு justice, fight for the right. But we have to fight for the right with Christ. அது எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது எங்கள் அப்பா அம்மாவும் ரொம்ப வேதனைப்படுத்தியிருக்கேன் என்னுடைய நடத்தையினால. அப்போ எங்கள் அப்பாவும் அம்மாவும் நான் 2 மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு மறுபடி கட்டில் படுத்து தூங்கும்போது கதவை திறந்து வந்து என் கட்டில் பக்கத்தில் முழங்கால் போட்டு எனக்காக ஜெபம் வாங்கலாம். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது பிரியமானவர்களே. ஆனால் நான் ஆண்டவரை இன்றைக்கு உங்க முன்னால் நிற்கிறேன்னா எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் நான் கட்டில படுத்து ஒரு கெட்டவனாக, ஒரு அயோக்கியனாக, நான் அவர்களை எதிர்க்கிறவனாக நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது என்னை நேசிக்கிறவர்களாக என் கட்டில் பக்கத்தில் வந்து எனக்காக கண்ணீரோடு ஜெபம் வாங்கலாம். என்ன சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா என் சகோதரனே சகோதரியே. இயேசு இல்லாமல் என் அப்பாவாலும் அம்மாவாலும் என்னை மாற்றவே முடியவில்லை. அதனால அவங்க அப்படியே அப்படி முழங்கால என்னை யாருக்கு நேராக தூக்கிட்டாங்க? இயேசுக்கு நேராக தூக்கிட்டாங்க. பாளையங்கோட்டையில் சென்டினரி ஹால்னு ஒன்று ஹால் இருக்குது. அங்கே பிரதர் டேனியல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது ஜோ டேனியல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜீவானந்தனை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க ஆண்டராஜ் போயிட்டாங்க. அங்கே ஜீவானந்தனே அப்போ ஜோ டேனியல் கூட்டத்தில் இருந்தாங்க, பிரதர் டேனியல் கூட்டத்தில். அவங்க சென்டினரி ஹாலில் மீட்டிங் நடத்திட்டு இருக்காங்க. நான் எங்கேயோ ஒரு மீட்டிங் போயிட்டு யூனியனுக்கு போயிட்டு அந்த தெருவில் நான் வந்து கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த மைக்கில் அந்த சத்தம் வெளியே வருது. அந்த பாளையங்கோட்டையில் அந்த நூற்றாண்டு மண்டபத்தில் ஜீவானந்தனுடைய சாட்சி, அந்த சாட்சி ஒவ்வொரு வரியும் it was so applicable to my life.
நான் அப்படியே நின்று கேட்டுகிட்டே இருந்தேன். அது பிறகு எல்லா கூட்டமும் முடிஞ்ச பிறகு எல்லாரும் போன பிறகு அவங்க கையை போய் பிடிச்சேன். பிடிச்சி நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதானா, சத்தியம்தானா அப்படின்னு ரொம்ப கோபமாக. அவர் ரொம்ப பொறுமையாக என்கிட்ட பேசினார். 2 மணி நேரம் எனக்கு கொடுத்தாரு. கடைசியில் அங்கே சென்னரெல்லாம் மூடிட்டாங்க. வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் இருக்கும். நான் சென்னரியாளுக்கு எப்பெல்லாம் மீட்டிங் வரணும் அந்த ஸ்ட்ரீட் லைட்டை பார்ப்பேன். அந்த தெரு விளக்குக்கு அடியில் என்னை உட்கார வச்சு அவர் எனக்கு பைபிள் வசனத்தை சொல்லி கொடுத்து, நீங்கள் இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க தம்பி, உங்களுக்கு எத்தனையோ கேள்வி இருக்குது, உங்கள் இதயத்தில் எத்தனையோ காரியம் இருக்குது, நீங்கள் இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாளுக்கு நான் ஜெபம் பண்ணது கிடையாது. ஆனால் அன்றைக்கு என் அப்பாவும் அம்மாவும் ஜெபம் பண்ணதுனால அன்னைக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு வாஞ்சை வந்துச்சு. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸு, நான் வந்து அங்கே ஒரு ரூமில் தங்கியிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தூங்கி முடித்த பிறகு, தூங்கின பிறகு எல்லாருக்கும் முன்னாலே முழங்கால் போட வெக்கமாக இருந்துச்சு. எல்லாரும் தூங்குறை காத்திருந்தேன். எல்லாரும் தூங்குறதுக்கு 11 மணி ஆயிட்டு. 11 மணிக்கு நான் முழங்கால் படிக்கிட்டேன். பெரியமானவர்களே, நான் காலையில் எழும்பும் பொழுது காலம்பு 3 மணி. நான் எப்படி தான் அந்த நேரம் போச்சுன்னு எனக்கு தெரியாது. என்னை இயேசு புது ஆளாக என்ன செய்யிட்டாரு, அப்படியே மாத்திட்டாரு, அப்படியே மாத்திட்டாரு, அப்படியே மாத்திட்டாரு, அப்படியே மாத்திட்டாரு. உறக்கம் தெளிவும் உற்சாகம் கொள்ளுவோம்ங்கிற பாட்டெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் யூனியனுக்கு எழுதின பாட்டு. அந்த வரிகள், அந்த வார்த்தை எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு ஆவிக்குரிய வார்த்தைகளை போட்டேன். ராகங்களெல்லாம் அதே ராகமாக வச்சுக்கிட்டேன். நிறையா பாட்டு என்னுடைய பாட்டு அந்த காட்களை ஊழி யூனியன்களுக்கு நாடகங்களுக்கு எழுதின பாட்டு. ஆனால் அந்த ராகங்களை வச்சுக்கிட்டு வார்த்தையில மாற்றிருக்கேன். ஆனால் பிரியமானவர்களே, நான் உங்கள்கிட்ட தாழ்மையோடு சொல்லுகிறேன், என்னுடைய தாயும் என்னுடைய தகப்பனும் அதிகாலையிலே எனக்கு முழங்கால நின்று எனக்கு ஜெபம் பண்ணதுனால பிஷப் ஸ்டீவன் நீல் இந்த குன்னூருக்கு என்ன வர சொல்லி நீ 5 மணிக்கு மேல நீ தூங்காதன்னு சொன்னதுனால இன்னைக்கு உங்க முன்னால நான் என்ன செய்யறேன், நிக்கிறேன். நீங்களும் நாளையிலிருந்து 5 மணிக்கு மேல தூங்காதீங்க.